உங்கள் வண்டி வந்து உங்கள் பார்க்கிங் இதோட கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த கோடு போட்டு வச்சுருக்காங்களே, அதுக்குள்ளே தான் இருக்கணும். நாம் சொல்வதை இவர்கள் கேட்க வேண்டும். ஏன்னா நம்மக்கிட்ட கார் இல்லை, இவர்கிட்ட கார் இருக்குது.
இதுக்கு மேல உன் வண்டி இங்க நின்னுது.
ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு நேஷ்னல் அவார்டு கிடைக்கும் அப்படின்னு சொன்னது எப்பன்னாக்கா, அவர் அந்த மோட்டர் ரிப்பேர்னு சொல்லிட்டு காரை வெளியில் எடுக்கும்போது அப்படி அந்த சவத்தில் சாஞ்சிக்கிட்டு அப்படின்னு ஒரு சிரிப்பு சிரிச்சேன் இல்லையா, அதை பார்த்தோன்னே அவர் சொன்னார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
வெறும் 10 10 நிமிஷம் வந்து கதை சொன்னாரா?
அவ்வளோதான் சொன்னார்.
எப்படி முடியும்?
அதுக்கு மேலே சார் தம்பி 8 தோட்டாக்கள் படத்துக்கு மகன் ஸ்ரீ கணேஷ் வந்தார்.
ஆ.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு துப்பாக்கி காணாமல் போய்ப்பா. 8 தோட்டா இருக்குது. அந்த ஒரு ஒரு தோட்டா வெடிக்கும் போதும் ஒரு ஒரு இன்சிடென்ட் நல்லா இருக்கு பண்ணுறேன்.
தேசிய விருது ஓகே. இது லேட்டா கிடைச்சிச்சு அப்படின்னு தோணுச்சா?
கிடைச்சால் சந்தோஷம், கிடைக்கல என்ன வருத்தம் இல்லை. நல்லா நடிக்கிற உனக்கு ஏன் இன்னும் அவார்டு வரலன்னு கேட்டாங்க. இல்லையா, அவார்டு வந்து அடுத்த படம் வரலன்னா என்னப்பா பண்ணுறது?
அது ஏன் சப்போர்ட்டிங் ரோல் பண்றவங்களுக்கு வந்து பெருசா வந்து விருது கிடைக்கிறதே ஒரு ஆச்சரியமா இருக்குமா?
இல்லை, எனக்கு மனசை தொடாத கதாபாத்திரத்தை நான் நடிக்கவே மாட்டேன். அந்த கதைன்றது அவர் பெற்ற குழந்தை இல்லையா, அந்த குழந்தையை தூக்கி கொஞ்சுவதற்கு நமக்கு உரிமை இருக்குது, கீழே போட்டு மிதிக்கிறதுக்கு நமக்கு உரிமை இல்லை.
அதுக்காக புது வண்டியை வெளியே நிறுத்த சொல்றீங்களா?
புது வண்டி என்ன கொண்டாந்து என் வீட்டு அடுப்படிக்குள்ள நிறுத்த.
பார்த்துட்டு அண்ணா வணக்கண்ணா அப்படிம்பாரு. சரி, மறுநாள் இவர் நம்ம வணக்கம் வச்சா கண்டுக்க மாட்டுறாரு, ரெண்டு பேசாம போனோம்னு வச்சுங்களேன். என்ன பாஸ்கர் நீ எல்லாம் ஒரு ஆளா? நான் இப்போ கூட நான் பாட்டுக்கு ஸ்கூட்டர் எடுத்துக்கிட்டு நான் பஜாருக்கு போவேன், எங்கே வேணால் நிற்பேன், டீ குடிப்பேன், அதெல்லாம் பண்ணுவோம். நம்மளும் என்ன சார், நம்ம தேவலோகத்துலேருந்து தான் வந்துட்டோம்.
நீங்க சொல்லியிருந்தீங்க, கோயம்பேடு மார்க்கெட்ல போய் சான்ஸ் கேளு, கொடுப்பாங்க.
வேண்டாம், அவர் யாருன்றதை சொல்ல வேண்டாம். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. அது ஒன்றும் இல்லை சார், அதெல்லாம் நிறைய இருக்குது அந்த மாதிரி.
வாரிகன் படத்துல ஃபர்ஸ்ட்டு பார்க்கும்போது ரொம்ப இன்னசென்ட்டுப்பா, இவருக்கு ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். லாஸ்ட்டாக பார்க்கும்போது இந்த ஆளா இப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு கோவம் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ்ல வந்து சரி இவருக்கு ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு ஒரு பாவப்பட மாதிரி பண்ணீங்க. என்னெல்லாம் சார் பண்ணீங்க அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு? நீங்க என்னெல்லாம் சார் பண்ணீங்க?
இல்லை சார், ஒழுங்காக நடிக்கணுன்ற ஒரே சிந்தை தான் சார் எனக்கு,
சொல்லியிருப்பாரு. ஏன்னா சார் சார் நான் ஏன் கேட்குறேன்னா, வெறும் 10 நிமிஷம் மட்டும் தான் உங்களுக்கு கதை சொன்னாரா அவர்? வெறும் 10 10 நிமிஷம் வந்து கதை சொன்னாரா?
அவ்வளோதான் சொன்னேன்.
எப்படி முடியும்?
அதுக்கு மேலே சார் தம்பி 8 தோட்டாக்கள் படத்துக்கு மகன் ஸ்ரீ கணேஷ் வந்தார், பழைய வீட்டுக்கு வந்தார்.
ஆ. ஆ.
நான் என் பையனுடைய ஃப்ரெண்டாக்குன்னு நினைச்சேன். ஆதி வீட்டில் இல்லைப்பா அப்படின்னு. இல்லைப்பா, நான் இது அந்த நாகராஜ் ப்ரொடக்ஷன் மேனேஜர் அனுப்பிச்சார். அவர் தம்பி இப்படி பண்ணிங்கன்னா எனக்கு கேட்காது, ஏற்கனவே நான் பட்டாபி, பிரைட்டாகவே சொல்லுங்க அப்படின்னு அவர் சொன்னார்.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு துப்பாக்கி காணாமல் போகுதுப்பா, அது உங்கள் கையில் கிடைக்குது, அதில் 8 தோட்டா இருக்குது, அந்த ஒரு ஒரு தோட்டா வெடிக்கும் போதும் ஒரு ஒரு இன்சிடெண்ட்டு நல்லாயிருக்கு, பண்ணுறேன், இவ்வளோதான். அப்படி தான் பண்ணுது. நீங்கள் வந்து ஃபுல்லாக நீங்கள் வந்து ஸ்கிரிப்டை மெயில் அனுப்பு மெயில் அனுப்பு அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் சொல்லுங்கள் போகிறோம், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், நீங்கள் சொல்லுங்கள் நான் புரிஞ்சுக்கிறேன், அது போதும் அப்படிங்கிறது. எனக்கு என்ன ஒரே ஒரு இதுன்னு கேட்டிங்கன்னாக்க வந்து தெளிவாக சொல்லிடணும், தெளிவாக சொல்லணும். தம்பி கன்ஃபியூஷனாக இருக்குது, எனக்கு மறுபடியும் கொஞ்சம் கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்னு நான் கேட்டுக்குவேன். அதே மாதிரி இயக்குநர்கள் வந்து அது டெபு டைரக்டராக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரே மாதிரி தான். டெபு டைரக்டர்னாக்கா அவங்க வந்தோடனே நான் சொல்லுவேன், ஐயா நீங்கள் வந்து என்னை பெரிய நடிகர் அப்படின்னு எல்லாம் பார்க்காதீங்க, நான் அன்றைக்கி தான் புதுசாக நடிக்க வந்திருக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் கேளுங்க, நான் அதை சிறப்பாக செய்கிறதுக்கு முயற்சிக்கிறேன், எனக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை அப்படின்னு சொல்லிடுவேன். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
தேசிய விருது பெற்ற உடனே யாரெல்லாம் கால் பண்ணா உங்களுக்கு?
நிறைய பேர் பண்ணாங்க, கலைத்துறை சேர்ந்தவர்களும் பண்ணாங்க, அதுக்கப்புறமா வந்து பப்ளிக்லேருந்தும் நிறைய பேர் பண்ணாங்க, காவல்துறையிலேருந்து நிறைய பேர் பண்ணாங்க, அதுக்கப்புறமா அரசியல் துறையிலேருந்து நிறைய பேர் பண்ணாங்க, மினிஸ்டர்ஸ் நிறைய பேர் பண்ணாங்க. எல்லோரும் என் மீது அன்பு வைத்திருக்கக்கூடியவர்கள். அவங்க எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். கமல் அண்ணா பண்ணாங்க, அப்புறம் நடிகர் ராமராஜன் ஐயா அவங்க பண்ணாங்க, அதுக்கப்புறமா வந்து ஹெச் ராஜா ஐயா பண்ணாங்க, நேற்றுக்கு இவர் நக்கீரன் கோபால் அவர்கள் பண்ணாங்க, அதுக்கப்புறமா வந்து ஆவடி டெப்டி கமிஷனர் அவங்க பண்ணாங்க, நிறைய பேர் பண்ணாங்க, நிறைய பேர் வாழ்த்து தெரிவித்தாங்க. டைரக்டர் பாலா பண்ணார், வசந்த பாலன் சார் பண்ணார், இன்னும் நிறைய பேர் பண்ணாங்க. யார் பேரையாவது விட்டு போயிருந்தால் மன்னிக்கணும்.
உங்களுக்கு வந்து தேசிய விருது சொன்ன உடனே உங்க மைண்ட் செட் என்னவா இருந்துச்சு? Best supporting role MS Bhaskar அப்படிங்கிறப்போ நீங்க வந்து தேசிய விருது ஓகே இது லேட்டாக கிடைச்சிருச்சு அப்படின்னு தோணுச்சா, இல்லை ஓகே கிடைச்சிருச்சு அப்படின்னு மாதிரி தோணுச்சா உங்களுக்கு?
எனக்கு எதுவுமே தோணலை தம்பி. அதாவது ஒரு ஏறக்குறைய ஒரு 10-15 ஆண்டுகளாகவே மேக்சிமம் சின்னதுலேருந்தே கூட என்னென்னு கேட்டிங்கன்னா, கிடைச்சால் சந்தோஷம், கிடைக்கல என்ன வருத்தம் இல்லை அப்படின்ற ஒரு மனநிலை தான் எனக்கு. பார்க்கிங் படத்திற்கு வந்து விருது கிடைச்சிருக்கு, திரைக்கதைக்கு விருது கிடைச்சிருக்கு அப்படின்னு நியூஸ் வந்தது, பேசிக்கிட்டு இருந்தோம். எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஓகே ரைட், நல்ல படம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இது பண்ணும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் வேறு ஒரு பத்திரிகையிலேருந்து ஃபோன் பண்ணி எனக்கு வந்து இது மாதிரி, சார் உங்களுக்கு சிறந்த ஒரு supporting artist, supporting actor national award கிடைச்சிருக்கு சார். அப்படியே ரொம்ப சந்தோஷமா. என்ன சார் இவ்வளோ சாதாரணமாக சொல்கிறீங்க, என்னம்மா இருக்குது, ஓகே ரைட்.
மக்கள் சின்ன பாப்பா பெரிய பாப்பாவிலிருந்து அதற்கு முன்னாடி மாயாவி மாரிச்சன், மாஸ்டர் மாயாவி இதிலெல்லாம் நடிக்க ஆரம்பிக்கும் போதே வந்து அங்கீகரித்தார்கள். இப்போ முதல்ல நான் மக்களுக்கு தான் நன்றி சொல்லணும். எனக்கு இந்த வாய்ப்புகளை கொடுத்த இயக்குனர் என்னுடைய அன்பு நண்பன் ராஜு ஈஸ்வர், அதுக்கப்புறமா வந்து டைரக்டர் SN Sakthivel, Radaan தொலைக்காட்சி நிறுவனம், அப்புறமா வந்து அபிராமி ராமநாதன் சார், இப்படி என்னுடைய ஒரு நிறைய பேருக்கு நான் நன்றி தெரிவிக்க வேண்டியிருக்கு. மெயினாக வந்து சொல்லணும்னாக்க என்னுடைய தந்தை ஐயா முத்துப்பேட்டை RMS அவர்கள், என்னுடைய தாயார், என்னுடைய சகோதரி திருமதி ஹேமமாலினி அவர்கள், அதுக்கப்புறமா இன்னொரு சகோதரி பாம்பேயில் இருக்கிறாங்க, அவர்களுடைய பிள்ளைகள் எல்லோருக்குமே நான் வந்து இது பண்ணணும். எனக்கு டப்பிங்கில் முதல் முதல்ல என்னை வந்து மைக்கு கிட்ட கூப்பிட்டு நிற்க வச்சு பேச வச்ச அண்ணன் அமரர் வேந்தன்பட்டி அழகப்பன் அவர்கள் சிட்டுக்குருவி படத்தில். அப்போ அந்த மாதிரி நிறைய எனக்கு டப்பிங்கில் வாய்ப்பு கொடுத்தவர்கள் ஐயா திரு ஆரூர்தாஸ் அவர்கள், திரு மருதபரணி அவர்கள், திரு பிரகாஷ் மாமா அவர்கள், இப்படி நிறைய பேர் நான் வந்து நன்றி சொல்லணும். அந்த மாதிரி அவர்களுடைய எல்லோருடைய ஆதரவோடும் எனக்கு என்மேல் காட்டிய கருணையினாலையும் தான் வந்து ஆண்டவன் எனக்கு காமிச்ச கருணையினாலையும் தான் வந்து இந்த அளவுக்கு ஒரு அவார்டு வந்திருக்கு அப்படின்றது நிறைய பேர் கேட்டாங்க என்கிட்ட. வந்து எட்டு தோட்டாக்கள், மொழி, பயணம், காற்றின் மொழி, இதெல்லாம் பார்த்துட்டு நல்லா நடிக்கிற உனக்கு ஏன் இன்னும் அவார்டு வரலன்னு கேட்டாங்க. இல்லையா, அவார்டு வந்து அடுத்த படம் வரலைன்னா என்னப்பா பண்ணுறது? வரும்போது வரட்டும், வரலைன்னாலும் வருத்தப்பட வேண்டாம், இன்னும் கடுமையாக உழைப்போம் அப்படிங்கிறது தான் ஒரு இது. அவார்டு கிடைச்சோன்னு ஒரு மகிழ்ச்சி, அவ்வளோ.
சார், இப்போ டெல்லி கணேஷ் சார் வந்து ஒரு மேடையில் சொல்லியிருப்பார், இந்த மாதிரி சப்போர்ட்டிங் ரோல் வந்து இந்த தமிழ்நாட்டில் வந்து கூப்பிட்டு விருது கொடுக்குறதே வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பார். அது ஏன் சப்போர்ட்டிங் ரோல் பண்ணுறவங்களுக்கு வந்து பெருசாக வந்து விருது கிடைக்கிறதே ஒரு ஆச்சரியமா இருக்குமா?
இல்லை இல்லை, அதாவது மிலிட்ரின்னு ஒரு படம் சத்யராஜன் ஆக்ட் பண்ணாங்க.
ஆ.
சத்யராஜன்னா நாங்கள் எல்லாருமே பொள்ளாச்சியில் வந்து வீட்டில் ஷூட்டிங் இருக்கும்போது அப்போ வாழ்க்கை அப்படின்னு ஒரு சீரியல் வந்துட்டு இருந்தது. ஏவிஎம்மோட வாழ்க்கைன்னு ஒரு சீரியல், வேணு அரவிந்த், பானுப்பிரியா மேடம் அவங்களாம் பண்ணாங்க. அதில் ஜிந்தான்னு ஒரு கேரக்டர் நான் ஆக்ட் பண்ணேன். ஆனால் ஒன்று இப்படி எனக்கு வந்து இப்படி சொரியறது கஷ்டமாக இருக்குன்னு இப்படி சொறிவேன். அப்போ அதனுடைய இயக்குனர் வெங்கட் சார் வந்து நல்லா இருக்கு அந்த ஸ்டைலு, அப்படி பண்ணுங்க அப்படின்னாரு. சரின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது நான் சொல்லுவேன், ஏதாவது ஒன்று மாறுது உங்கள் சாலா அப்படின்னு, பாம்பேலேருந்து வந்தவன் அப்படிங்கிறது வச்சு. அப்போ எல்லோரும் நின்று பேசிக்கிட்டு இருக்கும்போது பப்ளிக்கில் வந்து ஒரு 10-12 வயசு குழந்தை வந்து ஒரு 4 வயசு 5 வயசு குழந்தை இடுப்பில் தூக்கிட்டு வந்து நின்றுட்டு இருந்தது.
பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த குழந்தைய பார்த்து என்ன பாப்பா அப்படின்னு நான் மதுங்க சாலா அப்படின்னுது. சத்யராஜனை பார்த்துட்டு என்ன பாஸ்கர் இது ரீச்சு, சின்ன குழந்தை நீங்கள் பேசுகிற டைலாக் சொல்லுது, இது உங்களுக்கு பெரிய அவார்டு இதெல்லாம் அப்படின்னாங்க. அப்போது மக்கள் நம்மை அங்கீகரிக்கிறார்கள் அப்படிங்கும் பொழுது அதுவே இதுதானே. டெல்லி அண்ணா வந்து ஏன் ஃபீல் பண்ணாங்கன்றது எனக்கு தெரியல, அவருடைய மனநிலை அப்படி. நான் எனக்கு அப்படி இல்லை, நான் ஃபீல் பண்ணலை சார். எனக்கு கொடுக்குற கேரக்டரை நான் ஒழுங்காக நடிக்கணும், எல்லாரும் வந்து பார்த்து நல்லா பண்ணிருக்கீங்கன்னு சொல்லணும், நல்லா பண்ணலை அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுதான் எனக்கு இருந்தது. அதனால்
சார், உங்க கேரக்டர் நிறையா பார்க்கும்போது சொல்லும்போது இந்த மொழி, காற்றின் மொழி அதெல்லாம் வந்து மொழி பார்த்தா காமெடியாக வந்து லாஸ்ட் சென்டிமெண்ட்டாக முடியும். காற்றின் மொழி வந்து ஒரு மாதிரி இரிட்டேட்டிங் கேரக்டராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா ரொம்ப சென்டிமெண்ட் கேரக்டராக இருக்கும். இந்த மாதிரி ஒரே படத்துக்குள்ள டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் உங்க கேரக்டர் நிறைய வருது. அது எப்படி சார் அது? அது உங்களுக்கு அமீர் கதையே அப்படி இருக்குமா, இல்லை ஓகே நான் இதில் வந்து என்னோட இன்வால்மெண்ட் காட்டுறேன் அப்படி மாதிரி நீங்க ரெடி பண்ணிக்கிறீங்களா?
இல்லை, இந்த காமெடியாக பேசுகிறதும் சரி, சென்டிமெண்ட்டாக பேசுகிறதும் சரி, கோபமாக பேசுகிறதும் சரி, இவன் கரெக்டாக பண்ணுவான் அப்படின்னு அந்த இயக்குனர்கள் என் மேலே நம்பிக்கை வைக்கிறாங்க இல்லையா, வச்சு அந்த கேரக்டர் கொடுக்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
ம்.
இல்லை நான் எனக்கு வந்து இயக்குனர் சார் எனக்கு இது போதும் சார் அப்படின்னு சொன்னாங்கன்னாக்க நான் எப்படி அதெல்லாம் பண்ண முடியும்? அவங்க எழுதியிருக்கிறது தானே அது. ஸோ அந்த கற்பனை அவர்களுக்கு ரைட் ஓகே இது கரெக்டாக பண்ணுவான் பாஸ்கர் அப்படின்னு கூப்பிட்டு கொடுக்குறாங்க. அதுதான் அதில் எனக்கு பெருமை அதில் ஒன்றும் கிடையாது.
உங்களுக்கு இப்போ வரையும் மனசு தொட்ட ஒரு கதாபாத்திரம்னா என்ன சொல்லுவீங்க?
இல்லை, எனக்கு மனசை தொடாத கதாபாத்திரத்தை நான் நடிக்கவே மாட்டேன், போகவே மாட்டேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் என்கிட்ட ஒரு கதை ஒரு தம்பி வந்து சொன்னார், இங்கே தான் உட்காந்து சொன்னார். இப்படி பார்த்துட்டே இருந்தேன். இல்லை சார் மாஸ்டர்லாம் சொன்னாங்க சார் நீங்கள் பண்ண மாட்டீங்க இதுன்னு. அவங்க சொன்னாங்கல்ல தம்பி, எப்படி தம்பி இந்த கேரக்டர் நான் பண்ணுவேன்? அதாவது ஒரு சின்ன ஒரு குழந்தைய வந்து ஹராஸ் பண்ணுற மாதிரி. நான் துப்பாக்கி முனை படத்தில் வந்து இது அந்த பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் அந்த மாதிரி மேட்டருக்கெல்லாம் நான் பொதுவாகவும் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், படத்துலையும் அந்த மாதிரி கேரக்டர் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். இதை நான் பண்ணாக்க நல்லா இருக்குமா அப்படின்னு. இல்லை நல்லா இருக்காது சார். Right okay. அந்த மாதிரி எனக்கு பிடித்தம் இல்லாத கேரக்டரை நான் பண்ணவே மாட்டேன், ஏற்றுக்கவே மாட்டேன்.
ஓகே, அப்படி இந்த மாதிரி நிறைய கேரக்டர் வந்து அவாய்ட் பண்ணிருக்கீங்களா சார்?
அவாய்ட் பண்ணியிருக்கேன்.
எக்ஸாம்பிள் ஏதாவது?
இல்லை அது வேண்டாம், அதை சொல்ல வேண்டாம். நிறைய கேரக்டர் எனக்கு மனசுக்கு பிடிக்காதது நான் அவாய்ட் பண்ணியிருக்கேன், வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். அவங்கள்ட்ட பணிவாக மறுத்திருக்க வேண்டாம்.
இப்போ நாங்க ஒரு சாதாரணமா ஒரு விஷயத்த பார்ப்போம். வந்து நீங்க ஈஸியா வந்து நீங்க டெலிவரி பண்ணிடுவீங்க. இப்போ மரகத நாணயத்துல வந்து ஒரு ஒரு அவ்வளோ பெரிய போர்ஷன் வந்து ஈஸியா டெலிவரி பண்ணிட்டு போயிருவீங்க. அதே மாதிரி பிரிவும் சந்திப்புனா ரெட்டை புலவர்கள்னு ஒரு கதை சொல்லியிருப்பீங்க. அது உள்ள அவ்வளோ அர்த்தம் இருக்கும். நாங்க பார்க்கறதுக்கே எப்படி இவ்வளோ அசால்ட்டா பேசுறாருங்கிற மாதிரி இருக்கு. அதுக்கு என்னென்ன சார் ஒர்க் பண்றீங்க நீங்க?
இல்லை, நம்ம படிக்கிறது தானே, படிக்கிறத வந்து நம்ம மனசில் வச்சுக்கணும். அதை சரியான இடத்துல கொண்டு வந்து நம்ம பயன்படுத்தணும். விந்தைன்னு ஒரு படம் வந்தது, அந்த போலீஸ் ஸ்டேஷனில் தூய தமிழ்லேயே பேசிட்டு அது.
மாஸ்டர் மகேந்திரன்.
ஆமாம், அது அவர் தம்பி லாரான்னு அவர் தான் வந்து அது இது பண்ணியிருந்தார். அவர் ஆனால் இது இந்த இதை கொஞ்சம் நீங்கள் டெவலப் பண்ணிங்கண்ணே அப்படின்னாரு. சரின்ட்டு நானே உட்காந்து அது ஃபுல்லாக அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து திரும்ப போகிற வரைக்கும் அது ஃபுல்லாக நான் தான் அங்கே உட்காந்து எழுதினேன் அவருடைய ஆஃபீஸில். அப்போது நம்ம சின்ன வயசில் படித்தது, அதற்கு பிறகு படித்து கொண்டே இருப்பது, அதுக்கப்புறமா இப்போ செல்ஃபோன்லாம் எங்கள் காலத்தில் கிடையாது, இப்போ தானே வந்திருக்கு. அதெல்லாம் ஒரு 20-25 வருஷமாக இருக்கும். அப்போ இதில் வரக்கூடிய நல்ல விஷயங்களை பார்த்து மனசில் பதிய வச்சுக்கிறது. இங்கே தேவாரம், திருவாசகம், கம்பராமாயணத்தில் சில பாடல்கள், அதே மாதிரி இரட்டை புலவர்கள், இந்த மாதிரி வந்து காளமேகத்தினுடைய பாடல்கள், இதெல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு மனசில் வச்சு நம்ம இது பண்ணுறோம் இல்லையா? அப்போ அது நாம் கற்றதை கரெக்டான இடத்துல பிரயோகப்படுத்துறது தான்.
அந்த பார்க்கிங் படத்தை பத்தி, அதில் உங்க நடிப்பு வந்து ஒரு லாஸ்ட்டாக வந்து ஒரு இந்த ஈகோல உச்சத்துக்கு போய் ஒரு சைக்கோ மாதிரி வந்து அந்த கிளைமேக்ஸ் இருக்கிறதுலாம் வந்து அது அது எப்படி சார் அது அது கொண்டு வந்தீங்க? அந்த அது பார்க்கும்போதே ஒரு ஆச்சரியமா இருக்கு எனக்கு.
இல்லை, நமக்கு சார், அதாவது நமக்கு அதுதானே சார் பிழைப்பு.
அந்த சோஃபால உட்காரும்போது
அப்போ அந்த கேரக்டர் நம்ம கரெக்டாக பண்ணணும். டைரக்டர் வந்து இப்படி வந்தாலும் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கும் பொழுது, அதை விட பிரமாதமாக நம்ம பண்ணும் பொழுது அவருடைய மகிழ்ச்சி இருக்கு இல்லையா? அதில் அந்த கதைன்றது அவர் பெற்ற குழந்தை இல்லையா? அந்த குழந்தையை தூக்கி கொஞ்சுவதற்கு நமக்கு உரிமை இருக்குது, கீழே போட்டு மிதிக்கிறதுக்கு நமக்கு உரிமை இல்லை. அதே மாதிரி நம்முடைய ப்ரொஃபஷன் இது, அதை கரெக்டாக செய்யணும், மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கணும், அதை இப்படி இப்படி வெளிப்படுத்தணும், இந்த இது அந்த பார்க்குறதெல்லாம் அப்படிப்பாங்க அப்படின்னு சிரிக்கிறது, இது எல்லாமே வந்து நம்ம எவ்வளவு வக்கர எண்ணம் கொண்டவர்களை நாம் சந்திக்கிறோம் சார். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருந்தார் சார், அவர் ரொம்ப நாள் ஆச்சு நான் பார்த்து, ஸ்டுடியோவில் தான் ஒர்க் பண்ணார். பார்த்துட்டு அண்ணா வணக்கண்ணா அப்படிம்பார். சரி, மறுநாள் இவர் நம்ம வணக்கம் வச்சா கண்டுக்க மாட்டுறாரு, ரெண்டு பேசாமல் போனோம்னு வச்சுங்களேன். என்ன பாஸ்கர் நிற்கிறேன்னு தெரியலையாம்பார். இதை எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது. சில பேர் நம்மளை பார்த்தோன்னே நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி ஒரு நண்பன் இருந்தான், அவன் திடீர்னு வரும், சரி நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படி என்ன சொல்ல வந்தான் நம்ம குழம்புறோம் இல்லையா? அதை இவன் தூரமாக நின்று பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்புறம் இன்னொருத்தன் உன்னை பற்றி நான் என்னமோ நினச்சேன், என்ன நினச்சான், நம்ம என்ன பண்ணோம் இவனுக்கு அப்படின்னு மண்டை குழம்பும். இது நம்ம கேட்டாலும் சொல்ல மாட்டோம், அது உனக்கு எதுக்கு போ இப்படி. அப்புறம் பார்த்தா ஆஹா இவன் நமக்கு வேலையில் மைண்டு ஓட மாட்டேங்குது. அப்போ நம்ம இதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க கூடாது. ஒரு நாள் டப்பிங் போகும்போது சொன்னோம், அவ்வளோதான்டா உன்னை பற்றி நான் என்னமோ நினச்சேன், அதையே நினச்சிக்கோ, மாற்றிடாத மாற்றிடாத, நீ என்ன நினச்ச அதை விட கேவலமானவனா, ஓகே ரைட் thank you அப்படின்ட்டு போயிட்டு ஃப்ரீயாக இருந்தது மைண்ட் அன்றைக்கி பூரா. அது ஒரு இதில் கூட நான் சொல்லியிருப்பேன். அதை அந்த இந்த சின்ன சின்ன இது வரும் இல்லையா, அதில் வந்தது அது அந்த பேட்டியில். அது அந்த மாதிரி வந்து பார்க்குறோம், ரைட் ஓகே இந்த இடத்துல அவர் இப்படி பண்ணார், இவர் இப்படி பண்ணார், நம்ம பேசும்போது இப்படி பண்ணார், இந்த ரியாக்ஷனை மைண்டில் வச்சுக்கிறது, அதை அந்த இடத்துல வெளிப்படுத்துறது, அவ்வளோதான்.
சார், உங்க ரியல் லைஃப்ல வேற ஏதாவது வந்து இந்த பார்க்கிங் MS Bhaskar மாதிரி யாராவது சந்திச்சிருக்கீங்களா? இதை தவிர்த்து, இப்போ சொன்ன நண்பர்களை தவிர்த்து பார்க்கிங் MS Bhaskar மாதிரி யாராவது சந்திச்சிருக்கீங்களா?
நிறைய பேர் இருக்காங்க சார். நாங்கள் முதல்ல அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது வந்து அங்கேயும் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்துருந்தது இல்லையா. அப்போ ஒருத்தர் சொன்னார், உங்கள் வண்டி வந்து உங்கள் பார்க்கிங் இதோட கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது வெளியில், எந்த தொந்தரவும் இல்லாமல் தான் அது பாட்டுக்கு இருக்குது, அந்த கோடு போட்டு வச்சுருக்காங்களே அதுக்குள்ளே தான் இருக்கணுமா. சரி சார் நாளைக்கு வித்துடுறேன், விற்றுட்டு வேறு சின்ன கார் வாங்கி அதுக்குள்ளேயே நிறுத்திக்கிறேன் சார், முடிஞ்ச நான் வீட்டுக்குள்ளே நிறுத்திக்கிறேன் அப்படின்னு முறைச்சி பார்த்துட்டு போங்க. முறைச்சி பார்த்துட்டு போனால் போங்க. நிறைய இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது சார். ஒரு துணி கடைக்கு போகிறேன், வண்டியை கொண்டு போய் அங்கே ஒரு ஓரமாக நிறுத்திட்டு இறங்கி துணி கடைக்குள்ளே போகிறதுக்கு போகிறேன். அப்போ அவ்வளோ நேரம் அங்கே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்த வாட்ச்மேன் நான் துணிக்கடையில் ஏறி உள்ளே போகிறதுக்கு போது, சார் வண்டி இங்கே நிறுத்தக்கூடாது, இந்தாங்க சாவி, எங்கே நிறுத்தணுமோ நிறுத்திங்க. எனக்கு வண்டி ஓட்ட தெரியாதுல்ல. அப்புறம் இவ்வளோ நேரம் நிறுத்தும் போது நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க, அது முதலே வந்து சொல்ல வேண்டியது தானே. அதுக்குள்ளே அந்த ஓனரே வந்தார். வந்து ஐயோ அவர் கேட்குறது கரெக்டு தானே, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த, வண்டி அங்கே நிறுத்தக்கூடாதுன்னு நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும், இப்போ இங்கே நிறுத்திருக்கிறாரு, வாங்கிட்டு கிளம்ப போகிறாரு, கரெக்டாக நடந்துக்கையா அப்படின்னா. அது நாம் சொல்வதை இவர்கள் கேட்க வேண்டும். ஏன்னா நம்மக்கிட்ட கார் இல்லை, இவர்கிட்ட கார் இருக்குது. ஆனால் நம்முடைய மனசில் இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது, நம்ம உட்காந்துக்கிட்டே இருப்போம், நம்ம சொல்கிறத அவர் கேட்கணும் அப்படின்ற அது ஒரு ஈகோ தானே எல்லாருக்குள்ளேயும் இருக்குது சார். இப்போ நான் என் கார் நிறுத்துற இடத்துல என் பையன் பைக்கை நிறுத்தியிருந்தான்னா, தம்பி கொஞ்சம் தள்ளிக்குங்கய்யா, என் பைக்கை கொஞ்சம் அங்கே விட்டுறேன், காரை அங்கே நிறுத்திக்கிறேன், பைக்கை கொஞ்சம் தள்ளி விடுங்க. ஒய்ஃபை கூப்பிடுறது, உங்களுக்கு வண்டியை நிறுத்துறதுக்கு வேறு இடமே கிடைக்கல, இங்கே நிறுத்தினா நான் என்ன தலையை தூக்கி வச்சுட்டு போகிறதா, இது தேவையில்லாத பேச்சு தானே. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க சார். அதனால் நிறைய பிரச்சனைகள் பல குடும்பங்களே பிரிஞ்சு போயிருக்கு ஈகோவில். அதைத்தான் மகன் ராம்குமார் பாலகிருஷ்ணன் அருமையாக பிடிச்சார் அந்த நாட்டு. அந்த கேரக்டரை எனக்கு சொன்னார், பிடிச்சிருந்தது, பண்ண எல்லாருடைய ஒத்துழைப்போடும்.
ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு நேஷ்னல் அவார்டு கிடைக்கும் அப்படின்னு சொன்னது இதனுடைய தயாரிப்பாளர் தம்பி சினீஷ் அவர்கள். எப்பன்னாக்கா அவர் அந்த மோட்டர் ரிப்பேர்னு சொல்லிட்டு காரை வெளியில் எடுக்கும்போது அப்படி அந்த சவத்தில் சாஞ்சிக்கிட்டு அப்படின்னு ஒரு சிரிப்பு சிரிச்சேன் இல்லையா, அதை பார்த்தோன்னே அவர் சொன்னார், என்ன ரியாக்ஷன் சார், நிச்சயமாக நீங்கள் இதுக்கு நேஷ்னல் அவார்டு கிடைக்கும் சார் உங்களுக்குன்னு சொன்னார். நான் ரைட் சார் தம்பி, கிடைச்சா கிடைக்கட்டும் விடுங்க, நான் உறுதியாக சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள் அப்படின்னாரு. அவருடைய வாக்கு பலிச்சு.
விருது வாங்க போகிற எல்லாருக்குமே வந்து அது விருது வாங்குற சந்தோஷம் இருந்தாலும், அது விருது வாங்க போகிற போது வந்து அவங்க கடந்து வந்த பாதைன்னு ஒன்று தோணும் பாருங்க. அதில் வந்து சந்தோஷத்தை விட அதிக வலிகளும் அதிக அவமானமும் தான் வந்து நிறைய மெமரியில் ஓடிட்டே இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி எனக்கு தோணிருக்கா சார்? ஏன்னா நான் ஒரு இன்டர்வியூவில் பார்த்தேன்னு நினைக்கிறேன், நீங்கள் சொல்லியிருந்தீங்க கோயம்பேடு மார்க்கெட்டில் போய் சான்ஸ் கேளு கொடுப்பாங்க அப்படின்னு.
இல்லை இல்லை, வடபழனியில் அது அவர் இல்லை இப்போ, வேண்டாம், அவர் யாருன்றதை சொல்ல வேண்டாம். மற்றவர்களை வந்து எளியவரை பார்த்து இது பண்ணுறது உலக வழக்கம் தானே. எளியோரை கண்டால் வாய்விட்டு சிரிக்கும், வலியோரை கண்டால் மனதுக்குள் வெறுக்கும், இல்லாதவன் கேட்டால் ஏளனம் செய்யும், இருப்பவன் கேட்டால் நடிப்பேன மறுக்கும்னு ஒரு பாட்டே இருக்குது. வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இதுதான் நல்லாரும். பழைய பாடல்கள் எல்லாத்துலேயுமே நல்ல நல்ல கருத்துக்கள் இருக்குல்ல சார். சரி, அவர் அந்த மாதிரி சொல்லிட்டாரேங்கிறதுக்கு அதுக்கப்புறமா நானும் அவருமே வந்து நல்ல நெருக்கமாக ரொம்ப தம்பின்னு கூப்பிட ஆரம்பித்தார், பேச ரைட் ஓகே. நிறைய அவமானங்கள், ஆனால் அதையே மனசில் வச்சுக்கிட்டு நாம் வந்து இவர் இப்படி பண்ணிட்டாரு நம்மளை அப்படின்றத மனசில் வச்சுக்கிட்டே இருந்தாக்க குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை அப்படிங்கிறது தான். அது ஒன்றும் இல்லை சார், அதெல்லாம் நிறைய இருக்குது அந்த மாதிரி.
ஏதாவது சொல்ல முடியுமா? ஏன்னா சினிமா நம்பி வர இளைஞர்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும்ல, இதெல்லாம் பார்த்து தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்காக உங்களுடைய ஒரு இது பயோகிராஃபி மாதிரி சொல்லிடலாமே, அதுக்காக கேட்குறேன்.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னாக்க, நீங்கள் நீங்களாக இருங்கள், அவமானங்களை சந்தியுங்கள், அதையே மனசில் வச்சு குமுறிக்கிட்டு இருக்காதீங்க. எந்த நிலைமையிலையும் சுய மரியாதையை விட்டு கொடுக்காதீர்கள். இறை நம்பிக்கையோடு இருங்கள். நீங்கள் என்ன வேணாலும், எந்த கடவுளை கும்பிடுறீங்களா கும்பிடாமல் இருக்கீங்களா அதெல்லாம் உங்கள் பிரியம். ஆனால் தொழிலுக்கு என்று வந்துவிட்டால் அதற்கென்று சில நெறிமுறைகள் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் எங்களுக்கு ஆரம்ப காலத்தில் வந்து எங்கள் ஐயா அருள்தாஸ் ஐயா, சகோதரர் மருதபரணி அவர்கள், இவங்கெல்லாம் எனக்கு டப்பிங்லேயே சொல்லி கொடுத்தாங்க. அது எல்லாத்தையும் இந்த மாதிரி லேட்டாக வரவே கூடாது. வந்துட்டு அப்புறமா செல்லை பார்த்துக்கிட்டே இருக்கிறது, டைரக்டர் வந்து ஏதாவது சொல்லும்போது செல்லை நோண்டிக்கிட்டே கேட்குறது, அதெல்லாம் இருக்கக்கூடாது. க்ளீனாக கான்சன்ட்ரேட் பண்ணணும். அப்போ தான் நம்ம வந்து தொழில் சிறக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு இதுதான். நான் வந்து எல்லா இன்றைக்கு வரக்கூடிய இளைய தலைமுறையினருக்கு நான் சொல்கிறது வந்து இதுதான். இளைய தலைமுறையினர் நல்லா பண்ணுறாங்க, நல்லா இது பண்ணுறாங்க, கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் ஒரு.
இன்னும் சோசியல் மீடியாவில் உங்க மேலே அதிக அன்பு வச்சிருக்காங்க. இப்போ ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் வந்து MS Bhaskar under rated actor அப்படின்னு நிறையா போடுறாங்க. இவருக்கு ஏன் வந்து இன்னும் வந்து ஒரு பெருசாக கொண்டாடப்படணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய மீம்ஸ் வந்து. இந்த அன்பை எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம எல்லோரும் வந்து அந்த சின்ன பாப்பா பெரிய பாப்பா பட்டாபிலேயே வந்து அவங்க எல்லாருமே அவங்க வீட்டுல ஒரு மனுஷனாக வந்து இது ஏற்றுக்கிட்டாங்க. அப்படின்னு மக்கள் நம்ம மேலே வச்சிருக்கிற அன்பு, அந்த அன்பிற்காக இன்னும் நன்றாக உழைக்க வேண்டும். பார்க்குற இடத்தில் வந்து மக்கள்கிட்ட எல்லாருக்கிட்டையும் நான் இப்போ கூட நான் பாட்டுக்கு ஸ்கூட்டர் எடுத்துக்கிட்டு நான் பஜாருக்கு போவேன், எங்கே வேணால் நிற்பேன், டீ குடிப்பேன், அதெல்லாம் பண்ணுவேன். அதெல்லாம் ஒரு இதுவும் கிடையாது சார். நம்மளும் என்ன சார், நம்ம தேவலோகத்துலேருந்து தான் வந்துட்டோம் இல்லையே, இருக்கிறவங்க தானே மக்களோடு மக்களாக. ஐயா காமராஜர் ஐயாவே வந்து முன்னாடி பாதுகாப்புக்கு வண்டி போகும்போது வண்டியை திருப்பிட்டு போ, என்னை பிடிச்ச கேட்டு, நான் என்னையா நான் என் மக்களுக்கு நடுப்புற நடக்கிறதுக்கு எனக்கு என்னையா பாதுகாப்புன்னு கேட்டிருக்காங்க.
அவர் வாய்ஸே சொல்லியிருக்கேன் சார், டப் பண்ணியிருக்கீங்க சார்.
நான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பங்காளி சீமான் அவர்களும் வந்து அதான் சொல்கிறாங்க, எனக்கு என்னையா பாதுகாப்பு, எனக்கு ஒன்றும் தெரியல, நான் என் ஜனங்கள்கிட்ட தானே போய் பேசுகிறேன் அப்படின்னு பங்காளி சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து ஒன்றும் அது ஒரு இது இல்லை சார். நம்ம வந்து நமக்கு தொழில், உங்களுக்கு தொழில் ஒன்றாக இருக்கலாம், அவருக்கு தொழில் இன்னொன்றாக இருக்கலாம், எனக்கு தொழில் இதுவாக இருக்கலாம். அதனால் ஒன்றும் கிடையாது சார். நாம் எல்லோரும் மனிதர்கள், அவ்வளவுதான். நிலை உயரும்போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும் கவிஞர் ஐயா உடைவார்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. Thank you, thank you very much. அதாவது இன்னும் பல விருதுகள் வந்து உங்க வீட்டு தேடி வரணும்.
நிச்சயம் மிக்க நன்றி. இந்த விருதுக்கு இந்த வேடத்தை எனக்கு தந்த எனது அன்பு மகன் இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், முதன் முதல்ல நிச்சயமாக உங்களுக்கு நேஷ்னல் அவார்டு கிடைக்கும் அப்படின்னு சொன்ன தம்பி சினீஷ் அவர்களுக்கும், சுதன் அவர்களுக்கும், கேமராமேன் ஜிஜு அவர்களுக்கும், இந்த படத்தில் என்னோடு எனக்கு உறுதுணையாக நடித்த இந்த படத்தினுடைய ஹீரோ அன்பு மகன் ஹரீஷ் கல்யாணுக்கும், என்னுடைய மகள் இந்துஜாவுக்கும், பிரார்த்தனாவுக்கும், இன்னும் எல்லோருக்கும், இந்த படக்குழுவினருக்கும், இந்த படத்திற்கு வந்து நேஷ்னல் அவார்டு 3 நேஷ்னல் அவார்டு கொடுக்கறதுக்கு தேர்வு செய்து அந்த கமிட்டியினுடைய ஜூரிஸுக்கும், மக்களுக்கும், என்னை பெற்றவர்களுக்கும், இறைவனுக்கும் என்னுடைய நன்றி, நன்றி, நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.